ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? captain gpm சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா பொங்கல் பரிசு சம்மந்தமாக தான். பொங்கல் பரிசு வந்து வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கோர்ட் ஆர்டர் போட்டுச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, மற்றவங்க கொடுக்கக்கூடாது. அந் எது அந்த பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய். ஆனால் இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்றம் திரும்ப ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, சர்க்கரை வாங்க அனைத்து கார்டுகளுக்கும் நீங்கள் பொங்கல் பரிசை கொடுக்கலாம் அப்படின்ட்டாங்க. அது கொஞ்சம் மகிழ்ச்சியான செய்தி தான். என்ன நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, பொங்கல் பரிசு வந்து முன்னாடிலாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அரிசி, சீனி, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இந்த மாதிரி பொருட்கள் கொடுத்தாங்க. இந்த வருஷம் வந்து அனைத்து விதமான கார்டுக்கும் ஆயிரம் ரூபாய்ன்னு சொல்லி போட்டாங்க. அதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாற்பது சதவீதம் பேர் கொடுத்து முடிச்சிட்டாங்க. அந்த நேரத்தை வந்து ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டு அந்த கேஸ் கேஸில் வந்து ஏழைகள் மக்கள் மட்டும் கொடுங்க, வறுமை கோட்டு கீழே மட்டும் கொடுங்க, மற்றவங்க கொடுக்காதுன்னு சொன்னாங்க. அதனால் வந்து மக்களிடையே பெரிய பெரிய அதிருப்தியும் குழப்பமும் ஏற்பட்டுருச்சு. என்ன அப்படின்னா, பாதி பேர் வாங்கிட்டாங்க, நாங்கள் வாங்கலையே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சில இடத்துல போராட்டங்கள், சில இடத்துல மறியல்கள், பஸ் மறியல்கள் நடந்து பொங்கல் பரிசு வந்து இது வரைக்கும் வழங்கிட்டு தான் இருக்காங்க, வாங்கிட்டு தான் இருக்காங்க. தமிழக அரசும் அதை எதிர்த்து வந்து உங்களுக்கு கேஸ் போட்டாங்க. என்ன அப்படின்னா வந்து சர்க்கரை கொடுக்குற கார்டுக்காவது நீங்கள் கொடுக்க சொல்லுங்கள், அவங்களும் வறுமை கோட்டு கீழே உள்ளவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. அந்த மேல்முறையீடுக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சரி, பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து பொங்கல் பரிசாக அந்த ஆயிரம் ரூபாயை பொங்கல் பரிசோடு சேர்த்து அரிசி, சீனி, மற்ற எல்லா ஜாமான் வாங்குறாங்கல்ல, சர்க்கரை சர்க்கரை வாங்குறவங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல அறிவிப்பை கொடுத்துட்டாங்க. சர்க்கரை அட்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு பத்து லட்சத்துக்கு மேலே வந்து சர்க்கரை கார்டுகள் இருக்குது. அதில் வந்து நாற்பது சதவீத மக்கள் ஏற்கனவே வாங்கிட்டாங்க. இருக்கு பாக்கி அறுபது சதவீத மக்கள் தான் வாங்கலை. இதனால தான் அந்த பிரச்சனையே வந்தது. அதனால வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக கொடுத்தா ஆகணும்னு சொல்லிட்டு அரசு கேட்டுக்கிட்டதுனால கோர்ட்டும் வந்து சரி நீங்கள் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல கேள்வியும் வந்து அரசு மேலே கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, முன்னாடிலாம் வந்து இந்த மாதிரி தானே கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, ஏன் இந்த வருஷம் மட்டும் நீங்கள் பணத்தை ஆயிரம் ரூபா அறிவிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பணத்தை வந்து ஏன் வந்து ரேஷன் கடை மூலமாக கொடுக்குறீங்க, இதை வந்து நீங்கள் வந்து அவங்கவுங்க அக்கௌண்ட்லேயே நீங்கள் போட்டுடலாமே, என்ன காரணம் அப்படின்னா எல்லாம் வந்து லைனில் நின்று வாங்க வேண்டியிருக்கு. இதனால் வந்து வயதானவர்கள், முடியாதவங்க, அது மாதிரி கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்து வய வந்து லைனில் நிற்கிறாங்க, அதுவும் வெயிலில் நிற்கிறாங்க. இதை நீங்கள் தவிர்த்திருக்கலாமே, ஏன் இந்த மாதிரி நீங்கள் ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடு இல்லாமல் திடீர்னு அறிவிச்சிங்க, இனி வருகாலங்களில் நீங்கள் அப்படி கொடுக்கதா இருந்தால் இந்த நடைமுறைலாம் சரி பண்ணிவிட்டு நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவுரையும் சொல்லியிருக்காங்க. என்ன இருந்தாலும் வந்து அந்த ஒயிட் கார்டுக்கு பதிலாக எந்த சாமானுமே கொடுக்க மாட்டாங்கல்ல, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி நான் ரேஷன் கடையில போய் பார்த்தேன், அந்த ஒயிட் கார்டு வச்சிருந்தவர் கேட்டார், இதுக்கு இல்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க. மற்றபடி பிஹெச்ஹெச், ஏஒய்ஒய், என்பிஹெச்ஹெச் இந்த மாதிரி எந்த கார்டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.